வணக்கம் விவசாய சொந்தங்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து உளுந்தை பற்றி தான். நிறையா நண்பர்கள் ஃபோன் பண்ணி உளுந்தை பற்றி கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. இடையில உளுந்தை பற்றி வீடியோ போட முடியல, மற்ற மற்ற வேலையினால் போட முடியல. அதனால் இப்போது இந்த மார்கழி பட்டத்துக்கு இப்போது உளுந்து விதைச்சோம். அதை பற்றின வீடியோ தான் நாங்கள் இப்போ போடுறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இப்போ உளுந்தை பொறுத்த வரைக்கும் நிறையா ரகம் இருக்குது. மேக்ஸிமம் மார்கழி மாதம் கார்த்திகை மார்கழியில் வந்து நிறைய பேர் கடலை தான் போடுறாங்க. அதிகமாக உளுந்து சாகுபடி யாரும் பண்ணுறதில்ல. சித்திரை பட்டத்துக்கு தான் கடலையை அரிச்சிட்டு அடுத்த பட்டத்துக்கு தான் எங்கள் ஏரியாவிலலாம் உளுந்து விதைப்பாங்க. ஆனால் தண்ணி வசதி இல்லை கொஞ்சம் அப்படின்னு சொல்லி ச ஒரு சில பேர் உளுந்தும் விதைச்சிக்கிட்டு தான் இருக்காங்க. உளுந்து நல்ல விலையும் விற்கிது. இப்போது கிட்டத்தட்ட தொண்ணூறுரூவா நூறுரூவா வரைக்கும் விற்கிது. எண்ணெயும் அதேமாதிரி எல்லா எண்ணெய் வகைகளும் நிறையா விலை ஏறி போயிடுச்சு. இது வந்து எங்களுக்கு வந்து கவர்மெண்டில் அரசு வேளாண்மை துறையில் தான் வந்து பேக்கேஜில் வந்து உளுந்து அந்த விதை நேர்த்தி பண்ணுறதுக்கான பொருள், உரம், டிஏபி, சூப்பர் பொட்டாசி எல்லாமே வந்து ஒவ்வொரு வேளாண்மை துறையிலையும் கொடுக்க சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது பாதி பணம் நமக்கு மானியம். அதாவது ஒரு ஒரு தொகுப்போட விலை வந்து ஒரு எட்டாயிரம்னு வச்சுக்கோங்களேன். அதில் வந்து நம்ம நாலாயிரரூவா கட்டினா போதும். அந்த மாதிரி ஒரு ஸ்கீமில் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதில் வந்து இப்போ Vamban பதினொன்று, Vamban எட்டு, ஆடுதுறை அஞ்சு, டி நைனு நிறையா வெரைட்டிஸ் ஒவ்வொரு ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி கொடுக்குறாங்க. என்ன உளுந்து உங்கள் ஏரியாவில் கொடுக்குறாங்களோ அது மாதிரி வாங்கி நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க மார்கழி பட்டத்துக்குன்னு சொல்லி கொடுக்குறாங்க. மார்கழி பொதுவாக வந்து இப்போ இந்த ஆடுதுறை அஞ்சு, Vamban எட்டு, Vamban பதினொன்று இதெல்லாம் வந்து மார்கழி பட்டத்துக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. முக்கியமாக வந்து நம்ம எந்த சாகுபடியாக இருந்தாலுமே சரி, விதை நேர்த்தியை பற்றி நாங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். விதை நேர்த்தி பண்ணோம்னா தான் நமக்கு வந்து செடிகளோட எண்ணிக்கையை வந்து நமக்கு மெயின்டைன் பண்ண முடியும். நம்ம கடலையாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் உளுந்தாக இருந்தாலுமே வந்து நம்ம செடி விதைச்சதுக்கப்புறம் பட்டு போயிட்டு இல்லை வேர்க்கரையான் ஏதாச்சும் ஒன்று பிடிச்சி பாதிச்சு போயிட்டுனா நம்ம அதுக்கப்புறம் நம்ம அந்த அந்த உற்பத்தி மகசூல் இழப்பு ஏற்படும். அதனால தான் இந்த சூடோமோனஸ் வந்து இப்போ நம்மளுக்கு அங்கேயே கொடுத்துட்றாங்க. இல்லைன்னா கூட வெளியிலையும் வாங்கிக்கலாம். நீங்கள் எத்தனை கிலோ வெ விதைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு கிலோவுக்கு நாலு கிராம் இருந்துச்சுன்னா போதும். அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டு சூடோமோனஸு ப்ளஸ் ஆறுன வடித்த கஞ்சி, சாதாரணமாக நம்ம வீட்டில் சோறு வடிக்கிற பாருங்க, அந்த கஞ்சியை அதில் கலந்து நல்லா தெ தெளிச்சுக்கிட்டு கீழே தெளிச்சுக்கிட்டு வெயில் படாத இடமா பார்த்து நல்லா கலந்துக்கங்க. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கலந்துக்கிட்டு இதை வந்து நம்ம ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் இருந்தாவே போதும்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி பண்ணிக்க வேண்டியது தான். இதில் இன்னொன்று வந்து நம்ம ஏக்கருக்கு வந்து அவங்க சொல்கிற அளவு வந்து ஒரு எட்டு கிலோ ஒம்பது கிலோ விதைச்சா போதும்னு சொல்கிறாங்க. நமக்கு அக்ரியில் டிஎன்வியில் சொல்கிறது ரெக்கமெண்ட் பண்ணுறது அப்படி தான். ஆனால் அந்தளவுக்கு விதைக்கிறது இல்லை. நாங்கள்லாம் கொஞ்சம் கூட தான் விதைக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன். ஏக்கருக்கு கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு கிலோ அளவுக்கு விதைக்கிறது. ஏன்னா செடி ரொம்ப கம்மியாக விதைச்சோம்னா ரொம்ப கலப்பாக முளைக்கும். அப்புறம் புல்லு எக்கச்சக்கமாக முளைச்சி போயிடும். அதனால் நீங்கள் வந்து ஏக்கருக்கு ஒரு பன்னெண்டு கிலோங்கிறது நாங்கள் விதைச்ச அளவு. இந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இல்லை இதோட கம்மியான தரமான விதை எஃப் ஒன் எஃப் டூ இந்த மாதிரி கிடச்சின்னா கூட கொஞ்சம் குறைச்சி விதைக்கலாம். Vamban பதினொன்று தான் இது. இந்த அளவுக்கு நம்ம இதில் விதைக்கும் போது இந்த அளவுக்கு முளைக்குது. இதில் பில்லு இல்லாமல் இருக்கிறதுக்காக தான் நாங்கள் கொஞ்சம் அதிராக விதைக்கணும்னு வச்சுக்கோங்களேன். கொஞ்சம் கலப்பாக செடி இருந்துச்சுன்னா நல்லா காய்க்கும்னு சொல்லுவாங்க. அது அவங்கவுங்களோட சௌகரியத்துக்கு பார்த்துக்கோங்க. இதில் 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 விதைச்சி வந்து நம்ம ஒரு மூணாம் நாளே வந்து இந்த பெண்டிமெத்திலின்களை கை களைக்கொல்லி வேணாலும் நம்ம முளைச்சி வரதுக்கு முன்னாடியே கூட தெளிக்கலாம். அதாவது விளைய விதைச்சி ரொட்டேட்டரில் ஓட்டினதுக்கப்புறம் ரெண்டாம் நாள் அந்த மாதிரி கூட நம்ம அடிக்கலாம். இல்லை அப்படின்னு சொன்னோம்னா நம்ம ஒரு பதினஞ்சு நாளில் களைக்கொல்லி அடித்தாச்சு. இது ச புல்லு அதிகமாக ஒன்றும் கிடையாது. ம அந்த மஞ்சு புல்லு இந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கு பர்சூட்டு களைக்கொல்லி அடித்தாச்சு. அது விலையும் கம்மி தான், ரொம்ப பவரு அதிகமான பவர் தாக்குதல் பவர் இல்லாத இது, அதை அடித்தாச்சு. அதுக்கப்புறம் இப்போது ஒரு இருபது இருபத்தஞ்சி நாளில் நம்ம வந்து இது முக்கியமாக இலையில ஓட்டை கிட்ட போடுதா இல்லை இந்த சாருணி பூச்சி மாதிரி கீழே வரும், அந்த மாதிரிலாம் கொஞ்சம் இல்லாமல் நம்ம கொஞ்சம் கவனிச்சிக்கணும், அவ்வளோதான். மற்றபடி அந்த நம்ம பயிர் ஒன்றரைன்னு சொல்லி ஒன்று நம்ம கொடுக்காங்க. அந்த தொகுப்பு சொன்ன பாருங்க, அந்த அதிலே வேளாண்மை துறையிலே கொடுத்துட்றாங்க. அதை வந்து நம்ம அடிச்சிட்டோம்னா அதை வந்து ரெண்டு தடவை கூட அடிக்கலாம். அதை அடிச்சிட்டோம்னா நல்லா உளுந்து நல்லா திரட்சியாக நல்லா உளுந்து, அதாவது உளுந்து நல்லா வாளிப்பாக இருக்கும், வெயிட்டு நல்லா வரும். அந்த மாதிரி அடிச்சிட்டோம்னா நல்ல எடை வரும். ஏற்கனவே அந்த மாதிரி அடித்து நல்ல ரிசல்ட் இருந்துச்சு அந்த மாதிரி வாங்கி அடிச்சு விடுங்க. அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் டிஏபியை நம்ம வந்து மொதல் நாள் ஊற வச்சு ஒரு ஒரு நாலு கிலோ போதும் ஏக்கருக்கு. நம்ம மொதல் நாள் ஊற வச்சு அதை அடுத்த நாள் வடிகட்டிவிட்டு, அதாவது அந்த தண்ணி தெளிஞ்சிருக்கு பாருங்கள், அந்த தெளிஞ்ச தண்ணியை மட்டும் எடுத்து நம்ம நான் இரநூறு லிட்டரு தண்ணியில் கலந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணிட வேண்டியது தான். இந்த மாதிரி செஞ்சிட்டோம்னாவே இந்த மாதிரி இந்த வந்து ஒரு முப்பது நாளில் ஒரு தடவை, அப்புறம் நாற்பத்தஞ்சு நாளில் ஒரு தடவை, ரெண்டு தடவை புத்து காய்ச்சி வரும். இந்த மாதிரி செஞ்சிட்டோம்னா பக்காவாக வந்துடும். இதில் வந்து இப்போ இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, அடுத்த வீடியோவில் பாருங்கள் எப்படி வண்டி மூடி இருக்குன்னு பாருங்கள். இதில் வந்து இன்னொன்று வந்து ம இந்த கூடுமான வரைக்கும் Vamban பதினொன்றுலாம் மஞ்சள் அதிகமாக வராது, எதிர்ப்பு சக்தி நிறையா இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒவ்வொரு மஞ்சள் தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் ஒவ்வொரு தடவையும் வயலுக்கு போகும்போது ஒரு கொஞ்சம் லைட்டாக பார்த்தீங்கன்னா எங்கனையாச்சும் ஒரு ஒரு மஞ்சள் செடி இருந்துச்சு அப்படின்னா அதை உடனே நம்ம அதை பிடுங்கிடணும். பிடுங்கி அதை ஒன்று புதை புதைச்சிட்றது தான் நல்லது. ஒன்று புதைச்சிருங்க. அந்த மாதிரி இல்லைன்னா அது அடுத்தடுத்ததுக்கு பரவுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த மஞ்சள் மட்டும் வராமல் பார்த்துக்கோங்க. அது இருந்துச்சுன்னா அடுத்தடுத்து பரவி நம்மளுக்கு கொஞ்சம் மகசூல் இழப்பு குறை குறையும் குறையும். அதனால தான் நாங்கள் அதை சொல்கிறோம். மற்றபடி நல்லா தெளிவாக இந்த மாதிரி தெளிவாக இருந்துச்சுன்னா போதும். நீங்கள் அதாவது இலையில எந்த ஓட்டையும் இல்லை, ஒன்றும் இல்லை, அந்த மாதிரி இருந்துச்சுன்னா மட்டும் ஏதாவது ஒரு மருந்து அடிக்கலாம். இந்த பாருங்கள், இந்த ஒரு செடி மஞ்சளாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஏதாவது ஒவ்வொரு இடத்துல வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் சித்திரை மாதம்னா நிறைய முன்னாடியெல்லாம் மஞ்சள் வரும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் இப்போ இந்த Vamban எட்டு Vamban பதினொன்றுலாம் அதிகமாக மஞ்சள் தாக்குதல் கிடையாது. இந்த மாதிரியெல்லாம் மெயின்டைன் பண்ணி செஞ்சோம்னா நமக்கு ரொம்ப செ செலவு கிடையாது. கிட்டத்தட்ட ஏக்கருக்கு வந்து நம்ம எப்படியா இருந்தாலும் ஒரு நானூறு நானூற்றி ஐம்பது கிலோ கண்டிப்பாக எடுத்துடலாம். குறைஞ்ச செலவில் அதிக லாபம் தர்ற ஒரு சாகுபடி அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா இந்த உளுந்து தான். உளுந்து அடுத்தது எள், தை மாதம் மாசிப்பட்டம் எள் விதைக்கிறத பற்றியும் வீடியோ போட சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க, போடுறோம். இந்த மாதிரி உளுந்து சாகுபடி பண்ணவங்க இந்த நடைமுறைகளை பின்பற்றி அதிக விளைச்சல் பெற வேண்டுகிறோம். இதில் ஏதாவது டவுட்னா எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மற்ற விவசாயிகளும் பயனடைவார்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.